ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சட்டுன்னு ஒரு 10 நிமிஷம் செய்கிற மாதிரி ஒரு ரெசிபி வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்துக்கலாம். அதை வந்து வெது வெதுப்பான சுடு தண்ணி ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். மாவு ரெடியாக வரதுக்குள்ளே நீங்கள் பக்கத்தில் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடிக்கடி போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கலாம். இப்போ உருட்டின உருண்டைகளை எடுத்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். உருண்டைகள் இந்த தண்ணியில் நல்லா வேகட்டும். இந்த உருண்டையெல்லாம் வேகிற கேப்பில் இன்னொரு வேலை செய்யலாமா? வெல்லத்தை எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். கரைச்ச வெல்லத்தை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி கொஞ்சமாக பாகு மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு சைடு இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உருண்டைகள் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ அரிசி மாவு கொஞ்சமாக கரைச்சி வச்சுருக்கோம். அந்த அரிசி மாவை இதில் கொஞ்சம் ஊற்றி விட்டுடலாம். கொஞ்சம் திக்காகும். இப்போ வெல்லம் கரைச்சி வச்சுருந்த பாகு இருக்குங்க இல்லையா, அதை ஒரு கப்பு அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரட்டும். ஏலக்காய் பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகு ஊற்றி நல்லா கொதி வந்துடுச்சு. ஃபைனல் டச்சாக ஒரு கப்பு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இது ஊற்றி கொதி வரக்கூடாது. ஒரு 2-3 நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் தயாராகிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். பாய்.